நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்தை ஏதோ இந்த ஆந்திராவா கர்நாடகாவா அதை மாதிரி என் சின்னத்தை பாம்பேல ஒரு கட்சிக்காரன்.
அப்ப வந்து சின்னம் முக்கியம் இல்ல.
சின்ன முக்கியம் இல்லை. இந்த நாம் தமிழர் இன்னைக்கு தம்பிகள் எல்லாம் seeman சின்னம் என்ன சின்னம் அப்படின்னு எல்லாம் ஒட்டியிருக்காங்க.
என்னதான்
seeman தானே சின்னம். இந்த இந்திய நாட்டை ஆண்ட மாபெரும் தலைவர்கள் காந்தியில இருந்து காமராஜர்ல இருந்து அத்தனையும் முக்காடு போட்டு மறைச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் கொடுத்தது தான் வச்சிருக்கேன், அதை போய் கழட்டி போடணும். ஏற்கனவே ஆட்சியில இருந்தவங்க எல்லாம் எதுக்கு மூடணும்? இன்னைக்கு பிரதமர் யாரு? அவரு மூடிக்கிட்டு வந்து ஓட்டு கேட்கணும். பக்தி கூட்டணினா பாஜக கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணினா திராவிட திமுக அதிமுக. பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணி, அவ்வளவுதான். இல்ல
சரி, எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப போட்டியா வந்துருவாங்கன்னு நீங்க வந்து பயப்படுறீங்களா?
எனக்கு எனக்கு போட்டியாகுமா
அவரு சொல்லும் போதே சொல்லியிருந்தாரு, இந்த பிரபலத்துக்காக மட்டும்தான் நாங்க mansoor ali khan ஐயே வந்து பயன்படுத்திக்கிட்டோம், ஆனா சரியில்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுனால.
என்ன? ஏங்க அதை மட்டும் சொல்லல, என்னையுமே அறப்போத செல்ல பண்ணிக்கிறாப்புல. ஏன் லூஸ் பையில. அப்புறம்
சரி, இப்போ இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அவருக்கு என்ன ஒரு லாபம், என்ன பின்னணி காரணமா?
யாரு அவங்க பிளாக்மெயில் பண்ணி ஏதாவது கிடைக்குமான்னு இப்போ வரைக்கும் இருக்கா? ஒரு மயிறு கூட கிடைக்காது. கலை கட்டடம், நீ எந்த ஐடி கோடி கோடியா கொள்ளையடிக்கணுமா தமிழ்நாட்டுல? இங்க உள்ள ஜாம்பவான் தான் கூட்டணி ஆட்சின்னு போனாங்க.
seeman அவர்கள் என்ன சின்னம் வந்தாலும் எங்களுடைய ஐடி விங்களா பயன்படுத்தி நாங்க வந்து மக்கள் கிட்ட சேர்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு IT wing இருக்கு, நீங்க IT wing மூலமா எந்த அளவிற்கு செயல்படுவீங்க?
எங்களுக்கு ஏங்க எங்களுக்கு சங்கத்தை பேரை சொன்னாவே சட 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 சடன்னு வந்து ஓட்டு குமியும்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் ஐயா திரு chellapandian அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், இப்போ சமீபத்துல இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியிலிருந்து mansoor ali khan அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படின்னு அவர்களுடைய மாநில பொதுச் செயலாளர் கண்ணதாசன்.
அது அந்த வார்த்தையை சொல்லாதங்க. பொது ஏமா ஒரு பொது இப்போ ஏடிஎம்கேல பொதுக்குழு குடிச்சு, எங்க குடிச்சு? ஸ்ரீவாரி மண்டபத்தில் குடிச்சு, சரியா? என்ன இவர் எங்கிருந்து பேட்டி கொடுக்காரு? ஒரு பிரிட்ஜுக்கு கீழே நின்று நட்டா நைட்டில் ஒத்தாளா நின்றுக்கிட்டு கொடுக்குறாரு.
ஆனா அவர் தானே சார் மாநில பொதுச் செயலாளர்.
எப்படி ஏங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு சொல்றேன்னா, நான் போயிட்டு செங்கொடி தோழர் அந்த அம்மா வந்து என்னை அறிமுக, அவங்க வந்து ஒரு அவங்களே இப்போ ஒரு கட்சி வச்சு நடத்துகிறாங்க. அவங்க சமூக ஆர்வலர், சமூக போராளி, அவங்க தான் எனக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. நான் வந்து பத்தாண்டு காலமாக இந்த தமிழ்நாடு முத மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் நான் என்ன பல விமர்சனங்களை தாண்டி நான் வந்து இன்னைக்கு முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தா செல்லப்பாண்டியன்னா யார், இவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற அளவுக்கு அவங்க என் மேலே ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை உருவாக்கி அவர்கள் மனதிலே இடம் பிடித்து, அதே மாதிரி mansoor ali khan மனதிலே இடம் பிடித்து இருந்த வேளையில இந்த செங்கொடி அம்மா வந்து அந்த ஆளை அறிமுகப்படுத்துறாரு. வயசு முப்பது, mansoor ali khan உக்கு மகன் வயசு. ஆனால் இது இவர் கொஞ்சம் அரசியலில் வளரணும்னு ஆசைப்படுறாருன்னா கொஞ்சம் உதவி பண்ணுங்க. அது வந்து இயற்கை. அன்னைக்கு சினிமா துறையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரதி ராஜால இருந்து இளையராஜால இருந்து பாக்கியராஜிலிருந்து நடிகை அவங்கெல்லாம் வந்து இங்கே சோத்துக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் இன்னைக்கு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருந்து படிப்படியாகத்தான் அவர்கள் வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அதான் சொல்லுவாங்க.
அப்படி ஒரு நல்ல நோக்கத்துல வந்து நீங்க அவரை இணைச்சீங்க.
Super star super star Rajinikanth வரைக்கும் எல்லாமே சொல்லுவாங்க அவர் வந்து ஒரு கண்டக்டர் அப்படின்னு அவங்களுடைய பழைய க அதே மாதிரி நான் வந்து இன்னைக்கு இவர் chellapandian னா யார், குடியாரங்களுக்காக இது பண்றாரா, இல்லை குடியை ஒழிக்கிறதுக்கு பண்றாரா, இல்லை விழிப்புணர்வு பண்றாரா, இப்படி பல கோணங்களையும் நம்மளையும் என்னை விமர்சனம் பண்றாங்க. அதுக்கு தகுந்த விமர்சனத்துக்கு தகுந்த பதிலையும் சொல்லிட்டு வரேன். இதில் அந்த மாதிரி வரும்போது இப்போ ஒரு ஒரு முப்பது வயசு பையனை கொண்டு வந்து நல்ல ஒரு அந்த அம்மா வந்து அறிமுக அறிமுகப்படுத்துங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னா கொண்டு போய் விடுறேன். ஏன்னா வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய இப்படி ஒரு நம்பிக்கை துரோகியை நான் வாழ்க்கையிலே பார்த்தது இல்லை.
இதை நீங்க செய்த தவறா பாக்குறீங்க?
மிகப்பெரிய தவறு. நான் இந்த Zhagaram Voice மூலியமாக நான் பெரிய மன்னிப்பு கேட்குறேன் mansoor ali khan. ஏன்னா ஒரு பெரிய அவங்ககிட்ட எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானுங்க. ஏங்க அவரு கல்யாணம் முடிச்சப்ப இந்த பையன் பிறந்திருக்க மாட்டான். அவருக்கு வயசு என்ன, அறுபது வயசு, உனக்கு முப்பது வயசு. அவர் முப்பது இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் முடிச்சார். முன்னூத்தி அறுபது படம் நடிச்சவர். அவர் போராடாத அந்த தமிழ் மண்ணுக்காக போராடாத போராட்டமே கிடையாது. எல்லாமே பெரிய பெரிய தமிழ ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு ராமேஸ்வரம், அங்கே நீங்க இந்த எட்டு வழிச்சாலை பல போராட்டங்களை நடத்தின. கொரோனா காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வீடுக்கு தகர அடிச்சு பிடிச்செல்லாம் போட்டு ஊசியை போடு மாஸ்கை போடுங்கிற போது நடிகர் விவேக் இறந்தப்போ முதல் முதல்ல குரல் கொடுத்தவர். அந்த கொரோனாவுடைய அந்த சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, எல்லாம் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் தும்முனாலும் இருமுனாலும் கொரோனா வந்துருச்சுங்கிற மாதிரி இருக்கிறதுல தைரியமா சொன்னாலும் இன்னைக்கும் மக்கள் மனசுல அவன் வந்துங்க யதார்த்த மனுஷன்.
ஆனா வந்து அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருக்காக நிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஏங்க இந்த வார்த்தைய நீங்க அதாவது நிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நீங்க பைத்தியக்காரனாங்க mansoor ali khan னா இப்ப கிராமத்துல இந்த இந்த அந்த நீங்க சொன்ன அப்புறம் வாயில அந்த பேரை சொல்றதுக்கு எனக்கு அவ்வளவு இதா இருக்கு. அந்த நபரையும் mansoor ali khan ஐயும் கொண்டு போய் ஒரு கிராமத்துல நிப்பாட்டுவோம். யாரை பேரை சொல்லுவாங்க?
சார், அவரு அவரு சொல்லும் போதே சொல்லியிருந்தாரு, இந்த பிரபலத்துக்காக மட்டும்தான் நாங்க mansoor ali khan ஐயே வந்து பயன்படுத்திக்கிட்டோம், ஆனா வந்து இப்ப சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு அப்படி, ஆனா சரியில்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுனால
சரி பயன்படுத்தல என்ன ஏங்க அதை மட்டும் சொல்லல, என்னையுமே அறப்போத செல்லப்பாண்டிங்கிறாப்புல. ஏன் லூஸ் பையில அறப்போத செல்லப்ப செங்கொடியம்மா அறிமுகப்படுத்துது. நானு ஊரறிஞ்ச ப பாட்டு துண்டை போட்டுட்டு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வச்சிருக்கேன்னு தெரியும். ஏன்டா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கேட்டாப்புல வந்து கேட்குற பேசுகிற அவங்க அப்போ அவங்க அறிமுகப்படுத்த முதல் என்ட்ரி ஒரு கேட்டுக்கு முன்னாடி கூட வாட்ச்மேன் இருப்பான்ல, chellapandiyan செங்கோடியம்மா அறிமுகப்படுத்துது. chellapandian அறப்போத chellapandian நீ இப்போ வந்து சொல்ற. அதாவது அந்த வேலை வாங்கி கொடுத்த பாவத்துக்கு எனக்கு கொடுத்த ப பட்டம்னா என்னையவே அந்த உதவி செஞ்ச ஆளவே நீ கீழ்த்தரமா பேசுனீன்னா உன்னுடைய செயல்பாடு என்ன? அதனால இதுக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டாம். இது வந்து அதுக்கு தகுதியற்ற நபர். அதனால அந்த பாவத்தை செய்ததற்கு முதுகுல குத்திட்டான். அதாவது
சரி சார், இந்த விஷயத்துல வந்து mansoor ali khan உங்ககிட்ட பேசினாரா? அதை பத்தி
நிறைய டெய்லி பேசுவாரு, ரொம்ப வேற பண்றாரு தம்பி.
உங்க மேல அதிகமா கோவப்பட்டாரா? அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, ஏன் ஏமா நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு க கம்பெனியில் இந்த இருக்கீங்க, உங்கள்கிட்ட லேப்டாப் கொடுக்குறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறீங்க, எல்லாம் சரிங்க. திடீர்னு உங்களுக்கு பிடிக்கல, என்ன செய்வீங்க? சிம் கார்டுலேருந்து அத்தனையும் வச்சுட்டு நீங்கள் வெளியில் போவீங்க.
அவர் அந்த இதுல
அங்கே அதையே எடுத்துட்டு போய் அதே செ செல்போன் கொடுத்தது அவர் தான். கையில் வச்சு இத்தனை இது செல்போன் கையில் வச்சுருக்கிறது அவர் வாங்கி கொடுத்தது. லேப்டாப்பு மகன் மகனுடைய எழுபதாயிரம் ரூபாய் லேப்டாப்பை கொடுத்து அழகு பார்த்து அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு அந்த செங்குடி அம்மா பேட்டி பேட்டியில் கொடுத்துருப்பாங்க. அவ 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 அந்த ஆளுடைய வரலாறை இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு எப்படி அவருடைய இது எல்லா இதையும் நேற்று இன்டர்வியூ சொல்லியிருக்கிறாங்க. வேணா நான் செங்கோடி அம்மா நம்பரை கூட
சரி, இப்போ இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அவருக்கு என்ன ஒரு லாபம், என்ன பின்னணி காரணமா?
யாரு அவங்க பிளாக்மெயில் பண்ணி ஏதாவது கிடைக்குமான்னு இப்போ வரைக்கும் இருக்கா, ஒரு மயிறு கூட கிடைக்காது. அதாவது ஏன் வில்ல ஏங்க இங்கிருந்து அவர் நினைச்சாருன்னா எந்த தலைப்பையும் பேச முடியும். யாரு? பாரத பிரதமர்டையும் பேசுவாரு, மாநில முதலமைச்சர்டையும் பேசுவாரு. நீ ஏன் நானும் பேச முடியுமா? நீ ஒரு வந்து ஒரு ஒரு ஆபீஸுக்குள்ள சேர்த்து விட்டுருக்கோம்னா நீ அதுக்குள்ள இருந்து நீ ஒரு பெரிய மிகப்பெரிய த தலைவன். மக்கள் மனசுல, தமிழக மக்கள் மனசுல மட்டும் மட்டுமல்ல, உலக தமிழர்கள் அத்தனை மனசுலையும். ஏங்க இவர் கேப்டன் விஜயகாந்தால் வளர்க்கப்பட்டவருங்க, அறிமுகப்படுத்தப்பட்டவர் மனுஷன். விஜயகாந்த் அமரர் ஆனப்போ மனுஷன் கஞ்சி கூட குடிக்காம அங்கேயே கிடையா கிடந்தவர். அதெல்லாம் கண் கூட பார்த்தீங்க. விஜயகாந்த் க கை காட்டிய mansoor ali khan எப்பேற்பட்ட ஆளா இருப்பார். கரிச்சோறு அவங்க குடும்பத்தோட விருத்தாச்சலத்தில் ஒரு ஷூட்டிங்கு, அந்த குடும்பத்துக்கு கூப்பிட்டு கறி சாப்பாடு போட்டு நான் அந்த மீட்டிங் நடத்தினேன். அதாவது கட்சி ஆரம்பிச்சு முப்பது நாள் தான் ஆகுது, ரெண்டு மீட்டிங், ரெண்டு மீட்டிங்க்கு ஆறு செலவு. அதான் என்ன இப்போ இந்த இந்த கம்பெனியில் வேலை வாங்கிய நான் தான் டைப் பண்ணேன், நான் தான் கேமரா பிடிச்சேன், நான் ஒரு சம்பளம் கொடுத்துருக்காங்கல்ல, தின்றுக்கல்ல, அந்த விசுவாசம் வேணும்ல.
சரி, இப்போ நீங்க சரி, இப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் கூட இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் கூட நடந்துச்சு அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்.
ஏமா இதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ண, அதாவது அதுக்கு தகுதியற்ற ஆள் அது. அதனால இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, இது காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அது கோர்ட்டு கோர்ட்டில் வந்து இவர் என்னங்கிறத பார்க்கட்டும். இது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் mansoor ali khan உடைய சம்மந்தப்பட்டது. அவர் நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல முந்தா நாளே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. அது யார் உண்மைங்கிறது எனக்கு தெரியாது. நான் அறிமுகப்படுத்தின பாவத்துக்கு mansoor ali khan ஐயாட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு நான் நேரடியாகவே சொல்லிட்டேன். அதனால இனி எனக்கு வந்து பாடம், இனிமேல் வந்து யாரையும் அறிமுகப்படுத்துறதுக்கு
நீங்க யோசிப்பீங்க
தகுதியான கண்டிப்பா இது எனக்கு ஒரு என் வாழ்க்கையில பாடம். எனக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகுது, அவருக்கு எனக்கு அவருக்கும் நாலு வயசு வித்தியாசம்தான். என்ன அதனால இந்த மாதிரி இதை நம்ம கண்காணிச்சு தான் இனிமேல் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் தான் எடுக்கணும் ஒழிய, அதனால இதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
சார். இப்போ தமிழ்நாடு ஆஹ் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவரா இருக்கிறீங்க. இப்போ அதற்கு அதை கடந்து போலாம் அப்படின்னா கூட அந்த கட்சியில ஆஹ் ஏற்பட்ட ஒரு விஷயம் இந்த கட்சியை பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இந்த கட்சியில பாதிக்குமானா இது வரைக்கும் அதுக்கு தில்லா வந்து chellapandian ஐ தவிர, ஏன்னா ஒரு அதை அதான் சொல்றேன், பத்து வருஷமா ஒரு கொள்கை பிடிப்போட என்ன லட்சியத்தை உள்வாங்கியிருக்கேங்கிறத வந்து அரசியல்வாதிகளுக்கு தான் தெரியும். நடுத்தர மக்கள், கீழ்மட்ட மக்களுக்கு chellapandian உடைய லட்சியம் என்னங்கிறது புரியாது. ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கு பக்காவா தெரியும். அதே மாதிரி அரசியல் விமர்சகர்களுக்கு என்னை பத்தி தெரியும். அதனால இது எல்லா கட்சியிலையும் வரக்கூடியதான். இப்போ இந்த பாருங்க, சீமானுக்கு சின்னம் கிடைக்காம போய் கிடக்கு, முடிச்சிட்டு கிடக்காரு. பாவம் அசால்ட்டா இருந்தவர். இப்போ நம்ம மெழுகுவர்த்தி சின்னத்துல நின்னோம், இந்த மாதிரி இது எல்லா கட்சியிலும் இருக்கு. பம்பரம் நம்ம மதிமுகல ஐயா வைகோவுடைய கட்சியில வந்து முதல்ல கொடை சின்னம், அதுக்கப்புறம் பம்பர சின்னம், தேமுதிமுகல முரசு சின்னம், இப்படி அது என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு இது இருக்கும். எனக்கே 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 வந்து ரெண்டாயிரத்தி இந்த இதை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது.
உங்களுக்கே வந்து சின்னத்துல பிரச்சனைகள்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் நான் வந்து வேலூர்ல பாட்டில் சின்னத்தில் நிற்கிறேன். பாட்டில் சின்னத்தில் நிற்கிறேன். நான் ஒரு ஆள் தான் டூ வீலர்லேயே போய் பிரச்சாரம் பண்ணுறேன். அங்கே பிரச்சாரம் பண்ண உடனே ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் என்ன சொல்றாரு, இந்த பையனுக்கு இங்கேயே ஓட்டுலேயே இவரெல்லாம் என்ன ஓட்டு வாங்குவார், பத்து ஓட்டு வாங்குவாரா, முதல்ல முன்மொழிஞ்ச பத்து ஓட்டாவது வாங்கிட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிண்டல் பண்ணாங்க. நானும் போயிட்டு சுற்றிட்டு வந்தேன். ஒரே மனுஷன்தான். ஒரு பத்து பத்து நாள் கூட இருக்காது, ஒரு ஆறு ஏழு நாள் தான் சுற்றினேன். அதில் வாணியம்பாடி தொகுதியும் மொத்தம் ஆறு தொகுதி சுற்றணும் டூ வீலரில். எவ்வளோ நேரம் சுற்றுறது? அஞ்சு தொகுதி மட்டும் சுற்றிட்டு சென்னைன்னு வந்துட்டேன். அந்த முக்கிய கட்சியினுடைய வேட்பாளர் வந்து எட்டாயிரம் ஓட்டு தோக்குறாரு. நான் ரெண்டாயிரத்தி அறநூறு ஓட்டு பாட்டில் சின்னத்தில் வாங்குறேன். அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வந்து நாங்குநேரி வருது. அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள நாங்குநேரியில் இடைத்தேர்தல் வருது.
அங்கே போய் நின்றுட்டு சரி இங்கே ரெண்டாயிரத்தி அறநூறு ஓட்டு வாங்கிட்டோம், எப்படி நாங்குநேரியில் நல்ல ஓட்டு வாங்கிடணும். அப்போது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி சங்கத்தை வந்து எப்படி ஐஜேகேல பார்க்ககுல சங்கம்னு ஒன்று இருக்கு, பாமகல வன்னியர் சங்கம்னு ஒன்று இருக்கு, இது நம்ம மதுப்பிரியர் சங்கம் வச்சிருக்கோம்.
ஒரு நம்பிக்கை ஒண்ணு வருது. மதுக்குடி
அதனால ஒரு பெரிய கட்சியாக உருவாக்கிறன்ட்டு அங்கே போய் நின்று கொடுத்தா சின்னத்தை பாம்பேக்காரன் வாங்கி லாக் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய சின்ன விவசாய சின்னத்தை ஏதோ இந்த ஆந்திராவா கர்நாடகாவா, அது என்ன சொன்னீங்க, என்ன பேரு?
சின்னம் கர்நாடகா பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி, பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி.
ஆ ஐக்கிய கட்சி. ஆ அதை மாதிரி என் சின்னத்தை பா பாம்பே பாம்பேல ஒரு கட்சிக்காரன் அங்கே நான் தட்டி பார்க்குறேன், எங்கள் ஐடி விங்களை சொல்லி ஐயா பா மொத்தம் மூணு சின்னம் கேட்டேன். பாட்டில் சின்னம் நீ த தரலைன்னா மகனே டம்ளர் சின்னம், ஏன்னா பாட்டிலுக்கு பக்கத்தில் டம்ளர் இருக்கணும். டம்ளர் கிடைக்கலையா செருப்பு, ஏன்னா உங்களுக்காக ஓடா தேய்வேன் ரப்பரா தேய்வேன் அப்படின்னு என்னத்தையா சொல்லி ஓட்டு கேட்கலான்ட்டு இந்த மூணு சின்னத்தை கொடுத்தா முதல்ல அங்கே போனோடனே ஸ்ட்ரைக் ஆச்சு. எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சின்னத்தை முடக்கிறது நம்ம நான் சரி நம்ம ஒரு சின்ன
நீங்க அதுக்காக இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கலையா? எங்களுக்கு வந்து சின்னம் தான் வேணும் அப்படின்னு.
ஏங்க அதாவது அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுடைய வரலாறு முப்பது நாளிலே முப்பது நாள் தான். ஐயா மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் போறாரு டெல்லிக்கு, போய் கட்சி ஆரம்பிக்கிறார், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. முப்பது நாள்ல சைக்கிள் சின்னம் வருது. முப்பதே நாள்ல ஒரு சின்னத்தை வாங்குறாரு, நிக்கிறாரு, அடிச்சு தூக்கிட்டு போறாரு.
அப்ப வந்து சின்னம் முக்கியம் இல்ல, என்னதான்
சின்ன முக்கியம் இல்லை. இந்த நாம் தமிழர் இன்னைக்கு தம்பிகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா என்ன சின்னம், seeman சின்னம் என்ன சின்னம் அப்படின்னு எல்லாம் ஒட்டியிருக்காங்க. seeman தானே சின்னம், seeman தான் சின்னம்.
seeman தான் சின்னம்.
அவருக்கு என்ன கையில பிடிக்காரோ அதான் சின்னம், அதை பார்த்து குத்திட்டு போக போறேன். இது ஏங்க இந்திய வரலாற்றுல எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டு. நீ பக்தியா விவேகானந்தரை அனுப்பிய நாடு தமிழ்நாடு. பகுத்தறிவா ஏன் பக்தியிலையும் ஒரு மூட நம்பிக்கைக்கு பகுத்தறிவு ஊட்டணுமா தந்தை பெரியார். நீ எதை வேணாலும் எடு, கலை கட்டடம், நீ எந்த ஐடி, நீ எதை எடு. ஏன் கோடி கோடியா கொள்ளையடிக்கணுமா தமிழ்நாட்டில்? இங்கே உள்ள ஜாம்பவான் தான் கூட்டணி ஆட்சின்னு போனாங்க. நம்ம ஆளுகிட்ட நாலு அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. கப்பு கப்புன்னு சேட்டைட்ட இதை பிடிச்சா அதை பிடிச்சா இதை பிடிச்சா கோடி கோடியா வச்சா. அந்த மாதிரி நீ எந்த துறை எடுத்தாலும் நம்ம ஆளு ஜெயிச்சு காமிச்சிருவான்.
சரி
அப்படி இருக்கும்போது இது எல்லாம் வந்து சீமானுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
சரி, இப்போ மதுக்குடி போர் விழிப்புணர்வு சங்கத்துக்கு வரும் பொழுது நீங்க எத்தனை தொகுதியில எத்தனை வேட்பாளரை நிறுத்திருக்கிறீங்க?
இவ்வளவு கதை பேசிட்டு கட்சி கொடியில ஏற்கனவே நம்ம சங்கத்துடைய கொள்கையெல்லாம் சொல்லியிருக்கேன், கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம். ஏன் ஏங்க தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்துல கட்சிகள்லாம் பதிவு பண்றாங்களா? அந்த அந்த தேர்தல் ஆணையம் கட்சி பேரை கொடுக்கு, சின்னமும் கொடுக்கு. வேற எதுக்காக நீ க போய் இப்ப போய் பாருங்க, எல்லா கட்சி கொடியவும் கழட்டி கீழே போட்டுறாங்க. தேர்தல் ஆணையம் கட்சி ஏ உனக்கு கருப்பு சிவப்புன்னா திமுக, அதுல நடுவுல வெள்ளை இருந்தா அதிமுக, பச்சை வெள்ளை சிவப்புன்னா காங்கிரஸ், ஆரஞ்சு கலரும் பச்சை கலர்னா பிஜேபி, அது அவன் தானே கொடுக்கான். தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தில் இவங்க கொடுத்து ஒப்புதல் வாங்குறாங்க. பிறகு எதுக்கு அதை போய் அந்த கொடியெல்லாம் கொடி கம்பத்தை எல்லாம் கழட்டி போடுற, அதை மறைக்க? இந்த இந்திய நாட்டை ஆண்ட மாபெரும் தலைவர்கள் காந்தியில இருந்து காமராஜர்ல இருந்து அத்தனையும் முக்காடு போட்டு மறைச்சிடுறான். இது என்ன? இதை வந்து பைத்தியக்காரங்க அந்த இந்த க கட்சிகள் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்திட்டு இவங்கெல்லாம் என்ன அரசியல்வாதிங்க? ஏன் தேர்தல் ஆணையம் கொடுத்ததை தானே வச்சிருக்க, அதை போய் கழட்டி போடணும். இதை ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவங்கெல்லாம் எதுக்கு மூடணும்? அப்படின்னு மூடணும்னா இன்னைக்கு பிரதமர் யாரு?
நரேந்திர மோடி.
அவரு மூடிக்கிட்டு தானே வந்து ஓட்டு கேட்கணும். சொல்லுங்க. ஏங்க ஏற்கனவே ஆண்டவர்களை எல்லாம் மூடிட்டு கேட்கிற, இப்ப தேர்தலுக்கு என்ன காரணம்? அவர்கள் எல்லாம் தெரியக்கூடாது. அதாவது கட்சி பிம்பம் இல்லாமல் கட்சி தலைவருடைய எல்லாத்தையும் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, இந்திரா காந்தி, நேரு, அத்தனை தலைவர்களுடைய சிலைகளை மறைத்து விட்டு நீ ஓட்டு கேட்கறிய. அப்ப ராஜினாமா பண்ணிட்டுல நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி வந்து ஓட்டு கேட்கணும்.
ஆனா அவர் வந்து பிரஸ் மீட்ல கூட நினைவு கூர்ந்தாரே சார், எல்லா தலைவர்களையும் அதிமுக சார்ந்த தலைவர்களுக்கெல்லாம் நினைவுபடுத்தி இருந்தாரே, ஜெயலலிதா அவர்களையும் எல்லாரையும்.
என்னன்னு ஏங்க அதைத்தான் சொல்றேன். இப்படி நீ மேடையில பேசுற இதெல்லாம் சொல்றீங்கல்ல, அப்ப இது எல்லாமே கட் பண்ணிருக்கணும்ல. எந்த தலைவர் பேரும் பேசக்கூடாது, நீ சின்னத்தை மட்டும் காமிச்சிட்டு நிக்கணும். இது என்ன தேர்தல்? இந்த கட்சிக்காரங்கள்லாம் அந்த அந்த அவங்க தேர்தல் ஆணையம் கொடுத்ததான் வச்சிருக்கிறான். நீ வேற ஜாதி சங்க கொடியா கழட்டு, தப்பு கிடையாது. அது வந்து ஜாதி மோதல் வரும், அதனால கழட்டு. வேற சங்க கொடியா கழட்டு, இன்னும் எல்லாத்தையும் கழட்டு. ஏட்டா இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்ததை வந்து கழட்டி போடுறது, அந்த தலைவர்கள் வந்து இந்த நாட்டுக்காக பாடுபட்ட தலைவர்களை முக்காடு ஓட்டு மறைக்கிறது, அதுக்கு பல கோடி செலவு பண்றது, என்ன பைத்தியக்காரத்தனம்? அண்ணல் அம்பேத்கர் சிலை வரைக்கும் மறைக்கணும்னா என்ன இது? ஒரு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இந்த இந்த கட்சிக்காரங்கிட்ட தான் ஆலோசனை கேட்காங்க. இந்த கட்சிக்காரங்கள்லாம் அது சொல்லணும் இல்லை. சரி, அதெல்லாம் விடு விடுங்க. இந்தியா முழுவதும் தேர்தல் நடக்கு, தேர்தல் தேதி அறிவிக்கிற, மது கொடுக்கக்கூடாது, ரைட்டா? பிறகு எதுக்காக மதுக்கடைகளை வந்து இந்தியா தேர்தல் அறிவிச்சுட்டு அந்த மது போதையில மயங்கி ஓட்டு போட்டுறக்கூடாதுங்கிற, பிறகு எதுக்கு அந்த மதுபான கடைகளுக்கு இந்திய தலைவர்கள் படத்தை எல்லாம் மறைச்சிடுற, கொடியெல்லாம் கழட்டி போட்டுடுற, டாஸ்மாக் கடையை மட்டும் திறந்து வச்சிருக்கு. அது ரெண்டு நாள் மட்டும்தான் விடுவேன். ஓட்டு போடுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் மூடுவேன். என்னய்யா பைத்தியக்காரத்தனம்? அப்ப இது என்ன ஜனநாயக தேர்தல், ஜனநாயக நடைமுறை இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சார் அப்படி புரியாத இடத்துல கூட நீங்க எப்படி சார் ஸ்ட்ராங்கா இருக்கீங்க?
அப்ப அங்கதான் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் அவனால மூட முடியல. இந்தியா அளவுல தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே உண்மையான கட்சிகளாக இருந்தாலும் தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் என்ன செய்யணும்? தேர்தல் தேதி அடுத்த நிமிஷம் ஒவ்வொரு காரியம் நிப்பாட்டுற செக் போஸ்ட், பணம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே கொண்டு செல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்றீங்களா? வேற எதுக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிற? இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்ன, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு தேர்தல் ஆணைய கூத்துக்களை பார்த்தா இவங்க கட்சிக்காரங்க இதெல்லாம் பார்த்தா கேலி கூத்தாத்தான்.
சரி சார், நமக்கு ஒரு கட்சி இருக்குல்ல, நம்ம வேட்பாளர்களை பத்தி.
அதனால சரி இப்போ அதோட இப்போ இப்போ நமக்கு என்ன ஆக ஆக இப்போ நம்மளுக்குன்னு ஒரு கட்சி, நமக்குன்னு ஒரு தலைவன் ஆயிட்டோம்,
நமக்குன்னு சில தொண்டர்கள், நமக்குன்னு வேட்பாளர்கள்.
நமக்குன்னு சில தொண்டர்னு சொல்லக்கூடாது. அதாவது தமிழ்நாட்டில் மூணு பேருக்கான போட்டி தான். மதம் சார்ந்த பக்தி, பக்தி சார்ந்த கூட்டணி, அதுல வந்து பாஜக அந்த கூட்டணி. பக்தி கூட்டணினா பாஜக கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணினா திராவிட கூட்டணி, திமுக அதிமுக அவர்கள்லாம் வந்து பகுத்தறிவு கூட்டணி. பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணி, அவ்வளவுதான். நாங்க இந்த பாட்டில் சம்பந்தம் ஏங்க எல்லாமே பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணி. இது வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னா இந்த பாட்டில் கோட்டர் பிரியாணியை கொடுத்து இவர்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டு ஓட்டை வாங்குறது, அந்த வேலையை தான் இப்போ மித்த மாநிலங்களில் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இனிமேல் நடக்காது. பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணி நாங்கள் தான். அதாவது பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் பிரியர்களை வந்து நீங்க கூட்டிட்டு போகலாம். நாங்க இல்லாம நீ ரெண்டு பேரும் ஓட்டு வாங்க முடியாது.
சரிங்க சார், இப்ப நீங்க வந்து யார் கூட வந்து சேர போறீங்க, யாரை ஆதரிக்க போறீங்க?
ஏங்க இவ்வளவு கதை வச்சுட்டு நாங்க ஏங்க சேரணும்? அறுபத்தோரு சதவீதம் பேர் இருக்காங்க. இந்த நேற்று வந்து அந்த சீமான் சின்னத்தை ஓசியில வாங்கிட்டு வந்திருக்க வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அவர்.
தெலுங்கு தேச கட்சி.
ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அது எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல.
சரி, எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப போட்டியா வந்துருவாங்கன்னு நீங்க வந்து பயப்படுறீங்களா
எனக்கு எனக்கு போட்டி ஆகுமா? அதாவது எங்களும்
சார்? யாரையுமே எப்படியுமே கணிக்க முடியாதுல. அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க தமிழகத்துல வந்து நாங்க மூன்றாவது பெரிய கட்சியா வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க அதாவது நான் சொல்றதுல chellapandian சொல்றோம் அப்படின்னா பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணிங்க. கட்சி குடியில்லாத கிராமம் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது அப்படின்னு நாங்கள் கோட்டரில் கை வச்சா தான் நீ கோட்டரை கொடுத்தா தாண்டா யாருக்கும் ஓட்டு வரும், இல்லைன்னா வராது அப்படின்னு சொல்றோம். நீ எதை வச்சு சொல்ற? விவசாய சின்னத்தை மட்டும், அதாவது seeman கஷ்டப்பட்டு உழைச்சதை உழைச்ச சின்னத்தை நீ வாங்கிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு அந்த வாயிலே விளங்க மாட்டேங்கும் போத பேரு. அந்த seeman சின்னத்தை வச்சிருக்கிறதுக்காகவே நான் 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 ரெண்டு கோடி பேர் வச்சிருக்கேன்னா இது இது வந்து அரசியலுடைய ஒரு கேவலமானது. ஏன்னா என்ன பண்றாங்கன்னா இது இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா பாஜக தான். எல்லா மாநிலங்களையும் பாவம் காங்கிரஸ்காரன் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருப்பான், அவனை போய் விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சிடுறது. என்ன அங்கிட்ட உள்ளவன் இங்கிட்ட உள்ளவன் எல்லாத்தையும் பொறுக்கி சேர்த்து ஆட்சி அமைச்சிடுறது. இப்போ இதெல்லாம் பார்த்தான். இப்போ கட்சி எம்எல்ஏக்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பிடுங்கிறதுக்கு பதிலா முதல்ல கட்சி சின்னத்தையே பிடிங்கிருவோம். கட்சி சின்னத்தையே மாற்றி மாற்றி ஓலப்படி பண்ணி அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எங்க சுத்தினாலும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தமிழ்நாட்டில் துவங்குகிறது. எங்களுடைய வேட்பாளர்கள் இன்னைக்கு நாலு பேர் அறிவிச்சிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வம்.
எந்தெந்த தொகுதியில சார்?
தென்காசியிலே தங்கராஜ், தம்பி தங்கராஜ் அவர்கள் வேட்பாளராக நிற்கிறார். பாண்டிச்சேரியிலே இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டுக்கு பாட்டிலுக்கு அறிமுகம் செய்த பாண்டிச்சேரி தான். அதிலே முதல் முறையாக மணிகண்டன் என்பவர் பாண்டிச்சேரியிலே வேட்பாளராக இறங்குகிறார். அவர் ஆட்டோ சின்னத்திலே நிற்கப் போகிறார். எழுதி வச்சுக்க, பாண்டிச்சேரியிலே மணிகண்டன், தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் ஆதரவு பெற்ற வேட்பாளர் மணிகண்டன், சின்னம் ஆட்டோ. அது சீமானுக்கு ஆட்டோ கிடைக்குங்க, அதெல்லாம் கிடையாது. ஆட்டோ வந்து வேற கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க, அதை விரைவில் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் என்னுடைய வேட்பாளர் பாண்டிச்சேரியிலே ஆட்டோ சின்னத்திலே மணிகண்டன் நிற்கிறார். அவர் நிச்சயமாக பாண்டிச்சேரியிலிருந்து முதல் பிரதிநிதியாக பாராளுமன்றத்தை நோக்கி செல்வார். அடுத்ததாக தென் சென்னையிலே விவசாயி ஜெயராமன் என்பவர் அற்புதமான ஒரு சமூக போராளி. அதற்கப்புறம் மத்திய சென்னையிலே ஆர்டிஐ புகழ் நாகராஜன் அவர்கள் வேட்பாளர் நிற்கிறார். ஏன் வேட்பாளரெல்லாம் நான் நம்பர் தர்றேன், நீங்கள் செல் நம்பரை தரேன். தரமான இந்த மக்களுக்காக அற்புதமான பணிகளை செய்தவர், செய்து கொண்டு இருப்பவர்கள் ஏன் மணிமணியான வேட்பாளர்கள் தான். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர்ல எம் எஸ் ஆறுமுகம், என்னுடைய தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஆறுமுகம் ஆக இந்த இதை நிற்கிறாங்க. ஆனால் இது முதல் ரவுண்டு, இன்னைக்கு தான் முதல் ரவுண்டு விட்டுருக்கேன். அடுத்த ரவுண்டு நாளைக்கு.
சரி, இப்ப நீங்க வந்து மதுக்குடிப்போர் உறுப்பினர் சங்கத்தை வந்து கட்டமைச்சிருக்கிறீங்க. இதற்கு வந்து உங்களுடைய வேட்பாளர்கள் எப்படி பிரச்சாரம் பண்ண போறாங்க, எப்படி வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாங்க?
எங்களுடைய கொள்கை என்னன்னாமா, நீங்க எங்க சுத்தினாலும் இப்போ உங்களை நீங்க வந்து காட்டு வேலைக்கு போய் விவசாயம் பண்ண சொன்னா பண்ணுவீங்களா? உங்களை நீங்க நீங்க வந்து ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறீங்க, நேர்காணல் நடத்தக்கூடிய அளவுல தகுதி பெற்றவராக இருக்கீங்க. உங்கள் நீங்க வந்து விவசாயத்துல போய் விவசாயம் பண்ண முடியுமா உங்களால?
முயற்சி செய்யலாம்.
என்ன முயற்சி செய்யலாம்? காலைல நீங்க உங்க அந்த வெயில நின்று உங்களால வேலை செய்ய முடியுமா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விவசாயியே உருவாக்க முடியாது. ஒரு பிஇ படித்தவங்களே ஒரு ஏசி ரூமுக்குள்ள உட்கார அளவுக்கு லேப்டாப் யூஸ் பண்ற அளவுக்கு அறிவை வளர்த்து விட்டுறலாம். ஆனால் உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய, உயிர் வாழக்கூடிய உணவை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விவசாயியை அவன் ஆரம்ப காலத்துல இருந்து, அவன் பிறவியில இருந்தே விவசாயமும் கல்வியும் சேர்ந்து வளர்த்தாதான் அவனால ஒரு விவசாயியை உருவாக்க முடியும். அந்த அப்பேற்பட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்திய திருநாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயத்தை முறிக்கக்கூடிய வகையிலே பஞ்சாபிலே பல மாதங்களாக போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளை முள் வேலிக்குள்ளும் அந்த இரும்பினாலான முட்களை பதித்து அவர்களை அவர்களுடைய உரிமைகளை அவன் என்ன கேட்கிறான்? ஏண்டா தமிழ்நாட்டில் உள்ள விஞ்ஞானி சுவாமிநாதனுடைய அறிக்கையப்படி நீ அமல்படுத்துன்னு சொல்றாங்க. அதே மாதிரி விவசாய நிலங்களை வந்து வரைமுறைப்படுத்து மா அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு பாராளுமன்ற இந்த நான் சொல்லக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் நீங்க கொள்கைன்னு கேட்குறீங்க.
விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட்டே ஆக வேண்டும். நான் வந்து ஒரு கட்சியில ஐஜேகே ஐயா பாரிவேந்தர் கட்சியில வந்து என்ன மாவட்ட செயலாளராக இருந்தேன். அதை நான் வந்து இப்போ அதை தூக்கி, அதாவது எனக்கு அதில் செயல்பட மனசு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, எந்த விவசாயிகளே இந்தியா முழுவதும் விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு குரல் கொடுக்க நாதியற்ற ஒரு கட்சியை என்னால் ஆதரிக்க முடியாது. விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு யார்
இப்போ உங்களுடைய இதுல பிரதானமா முதன் முதலா இருக்கக்கூடியது விவசாயம் தான்.
ஏங்க விவசாயம் தான், விவசாயம் விவசாயம் இருந்தா தாங்க சோறு சாப்பிட முடியும், அங்க கரும்பு உற்பத்தி பண்ண முடியும். கரும்பு உற்பத்தி பண்ணா தானே சரக்கு வரும்.
ஓ, அப்படி வரீங்க. சரிங்க சார். இப்போ
சரக்கு சரக்கு வந்தா தானேங்க உங்களுக்கு கோடி கோடியா கொட்ட முடியும். நீ கஜானால நிறைய நிரப்ப முடியும். நீ மொத்தத்துல அவனை அழிச்சிட்டு நீ என்ன பண்ண போற? ஆக விவசாயிகள் முக்கியம், கரும்பு முக்கியம், கட்டிங் முக்கியம், உனக்கு கலெக்ஷன் முக்கியம்.
seeman அவர்கள் என்ன சின்னம் வந்தாலும் எங்களுடைய ஐடி விங்கெல்லாம் பயன்படுத்தி நாங்க வந்து மக்கள் கிட்ட சேர்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு IT wing இருக்கு. நீங்க IT wing மூலமா எந்த அளவிற்கு செயல்படுவீங்க?
எங்களுக்கு ஏங்க எங்களுக்கு சங்கத்தை பேரை சொன்னாவே சட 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 சடன்னு வந்து ஓட்டு குமியும். புரியுதா? நான் வேட்பாளரை அறிவிச்சு யாருக்கு ஆதரவு, எந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொன்னாலுமே அதுதான். எங்களுக்கு டாஸ்மார்க் கடைகளே கிளைகள். அங்கே போய் நூற்றம்பது ரூபாய்க்கு இப்போ மேலே ஒரு பத்து ரூபா அந்த டாஸ்மார்க் ஊழியருக்கு கொடுத்துட்டு பாட்டில் வாங்கிட்டானா சங்க உறுப்பினர். அதான் சொல்றேனே, கட்சி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆக கட்சி கொடிகள் இல்லாத கிராமங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன். ஆக chellapandian வந்து ஒரே தலைவன். அது கும்மிடி பூண்டியிலேருந்து குமரி வரைக்கும் நீ எந்த எத்தனை டாஸ்மார்க் கடை, எத்தனை போலி கடைகள், எத்தனை போலி பார்கள் திறந்தாலும் அங்கே போய் ஒருத்தன் சரக்கு வாங்குறான், மூடியை திறக்கிறான்னா அவன் எங்க சங்க உறுப்பினர் ஆயிடுறான். பார்கள்ல பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். தலைவர் என்ன சொல்றாரு, பாருக்குள்ள வாங்கிட்டு போனானே அண்ணா அந்த அரசியல் பயிற்சி பற்றையே இப்ப மாறி போச்சு. அங்க சரக்கு அடிச்சுட்டு அப்படி யோசிப்பான், தலைவர் என்ன சொல்றாரு, யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரு, இவர் என்ன இது சொல்றாரு. இப்ப நான் சொல்றேன், விவசாயிகளை பாதுகாக்கணும். விவசாய பாதுகாத்தா தான், விவசாயம் செழிப்பா இருந்தா தான் கரும்பு விளையும். கரும்பு அதாவது மதுபானங்கள் தயாரிக்கக்கூடிய திராட்சை, கோதுமை, அரிசி, மக்காச்சோளம், நல்ல சரக்குன்னா உள்ள பழங்கள்ல வர்றது, தானியங்கள்ல தான் வரப்போகுது. கோதுமை, அரிசி இதில் வரப்போகுது, கரும்பு, இதை எல்லாமே அழிச்சிட்டா நாங்கள் நான் சங்கத்தை கழிச்சிட்டு போக வேண்டியதான்.
அதனால எங்களுக்கெல்லாம் வந்து யாருமே தேவையில்லை, IT wing எதுவுமே வந்து செயல்பட தேவையில்லை, நாங்களே போதும்,
ஒன்றும் தேவை. பாட்டை பார்த்து ஏங்க ஒரே தலைவங்க அப்படி பார்த்தாவே தலைவர் சொல்லிட்டாருன்னா, தலைவர் எந்த இப்ப சீமானுக்கு என்ன சின்னம்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, செல்லப்பாண்டியனுக்கு யார் வேட்பாளர்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுதான் விஷயம். சீமானுக்கு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது பல வேலைகள் இருக்கு. செல்லப்பாண்டியனுக்கு நாற்பது வேட்பாளர் தேவையில்லை.
இந்த வேலைகளே தேவையில்லை.
நாற்பது வேட்பாளர்கள் அறிவிச்சா அங்கங்க டக்குன்னு போவேன். சாயந்தரம் சாயந்தரம் போய் நூற்றம்பது ரூபாய் கட்டிங் வாங்கிட்டு இப்ப நம்ம உட்காந்து பேசிக்கிற மாதிரி பார்க்குள்ள பேசுறாங்க.
எப்போ
தலைவர் என்ன, யாரை நிப்பாட்டிருக்காரு நம்ம தொகுதியில? அவரா? யாருக்கு எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு? முடிஞ்சு வச்சு சரி பார்த்துக்கிடுவோம். நீ பாருங்க, இந்த தேர்தல் பக்தியா பகுத்தறிவா பாட்டலாங்கிறத தீர்மானிக்கும்.
இப்போ தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. ஆஹ் எப்போ வந்து நாற்பது வேட்பாளர்களையும் நீங்க அறிமுகப்படுத்துவீங்க?
மனு தாக்கல் இன்னையிலேருந்து துவங்கியிருக்கு. இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கு. அது வரைக்கும் மனு தாக்கல் பண்ணலாம். அதனால இப்போ வந்து இப்போ நாலு வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறேன். கூட ஒரு சைபர் தான் சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால விரைவில் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி மனு பரிசீலனை இருக்கு. இருபத்தெட்டாம் தேதி நீங்கள் முழு, அதாவது நாங்கள் போட்டியிடுகின்ற தொகுதிகள் போக வேற கட்சி, அதாவது நான் சொன்னேன் நல்ல சிறந்த அறிவாளிகள், அது பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், சமூக ஆர்வலர் ஆர்வலர்களாக இருக்கலாம், நல்ல நான் சொல்லக்கூடிய கைகாட்டக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாமே மிகச்சிறந்த வேட்பாளராக இருப்பார்கள். நிச்சயமாக இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு நாற்பது வேட்பாளர்களையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
எங்களோட இணைஞ்சிருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. உங்களுடைய கட்சியும் வந்து அமோக வாக்குகள் பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.